கீழே உட்காந்துருக்கு சேக்கு, மேலே நிலா. சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா? ஹலோ ஹாய் வாங்க. கேடி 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 அந்த நிலா மேலே தெரியுதா? அதுதான் நிலாவுக்கு கீழே உட்காந்துருக்கேன். நிலா வந்து என் மண்டைக்கு மேலே உட்காந்துருக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். ஹலோ ஹாய் வாங்க, welcome. Madurai கேடி அந்த நிலா பாயுது நேரம் நல்ல நேரம், அந்த மாதிரி தான் இருக்குது. நிலா கொஞ்சம் கொஞ்சம் இறங்கி வருது. நிலா இந்தா என்னை பார்த்துக்கிட்டே இருக்கு நிலா. சரி சரி. நம்பராக கேட்காதீங்க, வீட்டில் அடிப்பாங்க. நம்பராக தர மாட்டேன், கோச்சிக்கிறாங்க. ஹலோ ஹாய் வாங்க. நிலாவே என் மண்டைக்கு மேலே உட்காந்துருக்கியா?
அரை இங்கிலீஷில் போட்டுறீங்க, அது என்ன அளவுன்னு தெரில. 14 பேர் பார்க்குறீங்களா? என்ன வாழ்க்கை. ஹலோ, ஹாய் வாங்க. இந்த புண்ணியம்ப்பா ரெண்டாவது லைக் போட்டது. நிலா வேற கொஞ்சம் கொஞ்சம் நகண்டுக்கிட்டே போகுதுப்பா மேலே. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக நகண்டுக்கிட்டே கொண்டு வந்துட்டேன் மண்டைக்கு. நிலா ஒரே இடத்துல நில்லு, எங்கேயும் போகாத, காலம் கெட்டு கிடக்கு. தூக்கி கீட்டி போயிட்டானா ஒன்றும் நான் செய்ய முடியாது. ஹலோ வாங்க, 6 பேர் பார்க்குறீங்கப்பா. நான் சும்மா அப்பப்பையும் வந்து ஓட்டி விட்டுக்கிட்டு இருப்பேன், அதான் கண்டுக்கிறாங்க. ஹலோ ஹாய் வாங்க. யாருப்பா ஒரு ஆள் பார்த்துக்கிட்டு இருக்குது?
சரி, பாய், குட் நைட். 3 லைக்கு எந்த புண்ணியம்ப்பா கொடுத்து வச்சிருக்குப்பா. 2 பேர் பார்க்குறீங்க. நிலாவை வேறு கொஞ்சம் கொஞ்சம் நகட்டி நகட்டி இங்கே கொண்டு வந்தேன் என் மண்டைக்கு. இது வேறு நகட்டிகிட்டே போகுது அது. 2 பேர் பார்க்குறீங்கப்பா. 3. இந்த பேய் வரும் அறிகுறி காமிக்குது பாருங்க. இதுதான் ஏரியா பேய் வரும். உடனே சல்லுன்னு ஒன்று போவாப்புல, சல்லுன்னு போவாப்புல. இதுதான் ஏரியா. இந்தா அதுதான் பேய் வீடு. அந்த வீடு தான் பேய் வீடு. அவ்வளோ தைரியமாக நான் உட்காந்துருக்கேன்னா பார்த்துங்க. 12 மணி 12:30க்கா பேய் சல்லுன்னு போவாப்புல, அப்படியே ஓரத்தை போயிடுவாப்புல. இங்கே பாருங்க, பாரு எப்படி இருக்கு பாரு. இதுதான் நிலா. நிலா மேலே நிலா பார்த்துட்டுங்க. நிலா பார்க்காம பூரா பார்த்துக்குங்க. நிலா இதுதான். இது பார்ட்டு 2. இந்த வீடு அந்த பேயோட தங்கச்சி வீடு இது. இதுதான் கொஞ்சம் டேஞ்சரான ஏரியா.
உன் மனசுக்கு நல்லா உருட்டு உருட்டு ஊரு உருது உருட்டு உருட்டு உருட்டு.
ஒரு பொம்பளை வந்து உருட்டு உருட்டு உருட்டிட்டு போகுதுப்பா. இந்தா பேய் சவுண்டு கேட்குதா? அதுதான் பார்த்துங்க.
அது உன் பொண்டாட்டி பேய்.
வாங்க, welcome to my live. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க மை ஹஸ்பண்ட்க்கு. வாங்க நண்பர்களே, சிஸ்டர் அண்ட் ப்ரோ வாங்க. வாங்க நண்பர்களே வாங்க. Hi hi.
Bye, good night. எல்லோரும் பார்த்து சூதானமாக தூங்குங்க. பேய் வீடுன்னு சொல்கிறேன், அதான் பார்த்து பயந்துடாதீங்க. நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் இல்லை. அம்மா ஏரியாதான் பேயாம பேய்க்கே டப்பு கொடுப்போம் ஒரு காலத்தில். சரி, பாய், குட் நைட். மக்களே, பார்த்து சூதானமாக இருங்க. என் வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் மதுரை கேடி வருவாப்புல உங்களுக்கு.